என்ன பண்ண?
வந்துச்சா நம்பரு? சரி. திருச்சிற்றம்பலம். இன்று 76வது குடியரசு தின விழா உலகெங்கும் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாடப்படுகிறது. ஆனால் எந்த இடத்திலும் நாம கொண்டாடுற மாதிரி யாரும் கொண்டாடலை. உலகம் முழுச நிகழ்ச்சியில பல்வேறு நாட்டு தலைவர்களிருந்து பல விஐபி சொல்லக்கூடியவங்களாம் நிறைய பேர் கலந்துக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் கொண்டாடுகிறார்கள். நாம யோசித்து செஞ்ச மாதிரி யாரும் செய்யல. நம்முடைய நிகழ்ச்சியில டாக்டர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் கலந்து கொண்டு கொடியேற்றி வச்சிருக்கார். இது மாதிரி இந்தியாவில் உலகத்தில் யாருமே பண்ணல. உண்மையான பேராண்மைமிக்க ஒரு விடுதலை போராட்ட வீரர், இந்திய தேசிய இராணுவத்தை தோற்றுவித்து பிரிட்டிஷ்காரர்களை நடுங்க வைத்தவர். அப்படிப்பட்டவர் நம்முடைய சிறு உருவத்திலே வந்து இந்த கொடியேற்றிய நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கிறார். அதற்காக நம்முடைய சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இந்த இந்தியா நம்முடைய பாரதம் அப்படின்னு பார்க்கிற போது கடந்த காலங்களிலிருந்து இப்போது வரைக்கும் சமீப காலமாக பல்வேறு சிறப்புகளை அடைந்திருக்கிறது. விண்ணிலும் மண்ணிலும் விவசாயத்திலும் விளையாட்டிலும் வீரத்திலும் மிகப்பெரிய உன்னதமான வெற்றியை அடைந்திருக்கிறது. இன்றைக்கு விண்ணில பார்த்தீங்கன்னா உலகத்துல யாருமே போல நிலாவில் சந்திரா என்ற ஒரு ராக்கெட்டை தெற்கு பகுதியில் ஏற்கிற ஒரே நாடு இந்தியா தான். அதே போல விண்ணில 2 செயற்கைக்கோளை இணைக்கின்ற முயற்சியில ஏற்கனவே 3 நாடு இருந்துக்குது. இப்ப 4வதா இந்தியா சேர்ந்திருக்குது. இது விண்ணில 2வது சாதனை. மூன்றாவது விண்ணில விவசாயம், ஒரு காராமணிய இது விண்ணில முளைக்க செஞ்சிருக்காங்க. விண்ணில விவசாயம் பண்ற முயற்சியும் இந்தியா தொடங்கி இருக்குது. கடந்த காலம் கொரோனாங்கிற ஒரு மருந்து கண்டுபிடிச்சு பல கோடிக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிய நாடு இந்த நாடு. நாம கண்டுபிடிச்ச மருந்து தான் உலகம் முழுசும் சிறப்பாக செயல்பட்டது. அது ஒரு சாதனை. இப்ப என்ன சமீபத்தில் ஒரு சாதனைனா 193 நாடு இருக்குது. அந்த 193 நாடு இருக்கிற போது உலகம் முழுசும் ஐநா சபைக்கு தலைமை நீதிபதியா தேர்ந்தெடுக்கணும். அந்த இந்தியர் ஒருத்தர் தேர்ந்தெடுத்திருக்காங்க. 193 நாடுகள்ல 183 நாடுகள் இந்தியாவுக்கு வாக்களிச்சிருக்காங்க. இப்படி இந்தியா வந்து வளர்ந்து மிக மிக சிறப்பாக வந்துட்டு இருக்குது. அது இல்லாம நம்முடைய வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், நம்ம தேசமே தெய்வம், தெய்வமே தேசம்னுவார். அதுக்கு அவர் என்ன காரணம் சொல்றாருன்னா, நம்ம சிவபெருமான் செம்மேனி சிகப்பு, அம்பாள் பச்சை, எருது வந்து வெள்ளை நிறம், 3 அங்க சிகப்பு பச்சை வெள்ளை நிறம் சிவபெருமான் இருக்குது. அதே தான் நம்ம கொடியிலையும் இருக்குன்னு அவர் சொல்லுவார். ஆகவே நமக்கு தேசமும் ஒண்ணுதான், தெய்வமும் ஒண்ணுதான். ரெண்டாவது இந்த இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இஸ்ரோல இருக்கிற விஞ்ஞானிகள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, அரசு பள்ளியில படிச்சு முன்னேறி இன்னைக்கு விண்வெளியில ராக்கெட் விடுறாங்க.
நல்லா கவனிங்க, உங்களுக்காக தான் சொல்றேன். அப்துல் கலாம்ல இருந்து நம்முடைய இஸ்ரோ விஞ்ஞானி வரைக்கும் மிகப்பெரிய லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி படிக்கிற தனியார் பள்ளியிலிருந்து யாரும் வரல. இது சரித்திரம். பெரிய பெரிய ஸ்கூல்ல இருக்கும், லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கெல்லாம் பணம் கட்டி அங்கெல்லாம் படிக்க வைப்பாங்க. அதுலேருந்து எனக்கு தெரிஞ்சு யாரும் ஒன்றும் சாதனை பண்ணல. உங்களை மாதிரி அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் தான். அண்ணாதர் கூட எடுத்துங்க, மயில்சாமி எடுத்துங்க, எவ்வளோ பேர் அரசு பள்ளியில படிச்சு தான் மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்காங்க. அந்த சாதனையை நீங்களும் பண்ணணும். இந்த நிர்வாகிக்கும் இந்த நிறுவனத்துக்கும் இந்த ஊருக்கும் பெருமை தேடணும். வந்தோம் போனோம் வாழ்ந்தோன்னு இருக்கக்கூடாது. அதனால மிக சிறப்பான நாள் இந்த நாள். மீண்டும் மீண்டும் சொல்றேன், நம்ம சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் ஐயா வந்து என்னுடைய கொடியேற்றி வச்சிருக்காங்க. நம்ம இந்தியா வந்து அளவில்லாத சாதனையை பண்ணிட்டு இருக்கு. நமக்கு தேசமும் ஒண்ணுதான், தெய்வமும் ஒண்ணுதான். அந்த வகையில மேலும் மேலும் படிப்புல மட்டும்தான் உங்க கவனம் செலுத்தணும். திருட முடியாத செல்வம்வாங்க. படிப்பு மட்டும்தான் அந்த ராக்கெட்டு மாதிரி உங்க மண்ணிலிருந்து விண்ணுக்கு ஒரே நாள்ல உயரத்தை அழைச்சிட்டு போகுது, அதுதான். அதே நம்முடைய படிப்பு மட்டுமல்ல, நம்முடைய குகேஷ் பாருங்க, 17 வயதுல உலக சாம்பியன், 193 நாடுகள் இருக்குது. அவ்வளவு பெரிய ஜெயிச்சவர் குகேஷ். அப்புறம் பிரக்ஞானந்தா, வைசாலி, இது மாதிரி விளையாட்டு துறையில எவ்வளவு பெரிய இந்தியா சாதிச்சிருக்கு. அதனால நீங்க படிப்புலையும் விளையாட்டுலையும் வீரத்திலையும் நாட்டுப்பற்றுலையும் மிக மிக சிறந்து விளங்கணும். அதே போல சிறந்து விளங்கி இது பேர் எடுக்கணும். நீங்க வளர்ந்து ஆளாகி உங்களை போல இது ஒரு ஆலமரம் மாதிரி, நீங்க ஒரு பறவை மாதிரி. இதுல மறுபடியும் உங்களுக்கு பின்னாடி இந்த இடத்துல யார் வந்து சேர்றாங்களோ அவங்க உதவிகரமா நன்றி மறக்காம இந்த நிறுவனத்துக்கு இந்த அமைப்புக்கு நீங்க படிச்சு வேலைக்கு போய் சம்பாதிச்சு உங்களை மாதிரி உதவுறதுக்காக கட்டாய உதவி செய்யணும். இந்த நிறுவனத்துக்கும் ஐயா அவர்களுக்கும் நன்றியோடு இருக்கணும். நம்ம தங்கி படிக்கிற இடம் இது. ஒருவேளை சாப்பாடு போட்டால் கூட நம்ம நன்றியோடு இருக்கணும்னுவாங்க. நன்றி தான் ரொம்ப முக்கியம். ஆகவே இந்த அருமையான சிறப்பான வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்துக்கிறேன். இப்போது ஐயா அவர்கள்.